ஓடியாங்க ஓடியாங்க, அப்பாட்ட ஓடியாங்க, அப்பாட்ட ஓடியாங்க.
இங்க வா.
அங்கெல்லாம் வர மாட்டா, அப்பாட்ட தான், அப்பாட்ட தான் ஃபஸ்ட்டு.
மீனாட்சி, மீனாட்சி, சாப்பாடு வேணுமா வேணாமா?
அதெல்லாம் வேணாம், அப்பா தான் ஃபஸ்ட்டு.
இந்தா.
ஏறுங்க ஏறுங்க, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க.
அங்க வரியா இங்க வரியா?
ஆ,
இங்க பாரு.
அப்பா தான் ஃபஸ்ட்டு, அப்பா தானே ஃபஸ்ட்டு, அப்புறம் தானே சாப்பாடு.
இனிமேட்டு நான் சா- சாப்பாடே தர மாட்டேன் உனக்கு. இந்தா
என்னம்மா இந்த அந்த சாப்பாடு தரானா, நிலக்கடை தர்றானா, நிலக்கடலை
இந்தா. பயப்படுது. இது முதல்ல நின்று நின்று.
நல்லா இருக்கா? நொறுக்கி நொறுக்கி போடு கீழே. சாப்பிட கொடுத்தா அப்படி இப்படி கீழே போடுறது.
ஆனியன் முறுக்கு ஒன்று, பூண்டு முறுக்கு, இன்னொன்று ஆனியன் முறுக்கு.
ம்
ம்.
ஆ
ஆமா, மத்தியானம் கூட வந்தாங்க.
ஆமாம்.